இந்த நேரத்தில்
விஜய் அவர்கள் வந்து அனுமதி பெற்று வாங்க சொன்னீங்க. இதுவே அனுமதி இல்லாமல் தான் இப்போ பறந்து காவல்துறை சொல்கிறாங்க. அனுமதி வாங்கலைன்னு சொல்கிறாங்க காவல்துறை. இப்போ காலைல புதுக்கோட்டையில் ஏற்றுனாங்க, அங்கேயும் அனுமதி பெறாமல் தான் ஏற்றிருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல அனுமதி பெறாமல் ஏற்றிருக்காங்க.
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதியோடைய அறிவிப்பின்படி எப்பயுமே அனுமதி பெற்று தான் ஏற்றணுன்றது தான் தளபதியோடைய உத்தரவு. அதுபடி தான் இது அவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பற்றி தான் பேச வந்திருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி தமிழ்நில பார்த்துருப்பீங்க, TVK ஃப்ளாகுக்கு பிரச்சனை. பிரச்சனையாக கேட்டிங்கன்னா ஆமாங்க, உண்மையாலே பிரச்சனைகள் தான். தளபதி கொடி ஏற்றி வச்சார். ஏற்றி வச்சுட்டு எல்லாருக்கும் இதுக்கான விளக்கத்தை நான் மாநாட்டில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் அண்ணன் ஃபேன்ஸ் முன்னாடி, தொண்டர்கள் முன்னாடி, தோழர்கள்கிட்டலாம் பேசிட்டு செம ஹாப்பியாக கிளம்பி போயிட்டார். ஸோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா தோழர்கள் நிறைய இடத்துல கொடியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு ஸ்வீட்ஸ் கொடுக்கறது, நலத்திட்ட உதவிகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டு வராங்க. ஸோ இதில் பல இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பல பல பிரச்சனைகள். முதல்ல எடுத்து சொல்லணும்னா ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 2 days back வந்து போயிருந்தேன். ஜெனரல் செக்ரட்டரியான ஆனந்த் சாரை மீட் பண்ண போயிருந்தோம். ஸோ அப்பா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தார். அதாவது ECR Saravanan அண்ணா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாரு. அதாவது கொடி ஏற்றும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்கு. அதுக்கான பர்மிஷன் எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கி அதை பற்றி இப்போ ரீசெண்டாக கூட சரவணன் அண்ணா கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். ஆனால் ஒரு சின்ன இஷ்யூ நடந்தது, நானும் அங்கே இருந்தேன். ஸோ இது என்னன்றதை கேட்டோம்னா அவர் கிளியராக ஒரு விஷயம் சொன்னார். ஸோ அதை கண்டிப்பாக பொதுமக்களுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக நடந்ததுன்னே சொல்லலாம். அதாவது விஜய் அண்ணா கொடி ஏற்றி முடித்த உடனே முதல் கொடி பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மாவட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் வந்து ஏற்றினார். ஸோ ஒரு நல்லா பிரம்மாண்டமாக இருந்துன்னு சொல்லலாம். JCB எல்லாம் வச்சு கொண்டு வந்து அந்த கொடி ஏற்றினாங்க. அதோட டீட்டெயில் வீடியோ, கழக பொதுச் செயலாளர் அங்கே பேசினது, நலத்திட்ட உதவி கொடுத்த வீடியோலாம் தனியாக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அது எல்லாமே நானே லைவாக அங்கே போய் எடுத்திருக்கேன் எல்லா வீடியோஸும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவாக பண்ணுறேன். ஸோ இதில் முக்கியமான விஷயம் இதை பேச வேண்டியது இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ தனியாக பண்ண காரணம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றி வச்சுட்டு அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு குடம், அது அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே இந்த ஃப்ளட்டு வந்தப்போ மழை டைமில் நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிரதீப் 2-3 நண்பர்கள் பேர்லாம் சொன்னாங்க. அவங்கெல்லாம் அங்கே நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க, கொடி ஏற்றிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே நலத்திட்ட உதவிகள், சின்ன குழந்தைகள் நோட்டு புத்தகம், குடம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்து எல்லாமே ஃபங்க்ஷன் முடிச்சு கீழே இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நிறைய போலீஸ்காரங்க நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன் என்னடா இது, அங்கே விசாரிக்கும் போது சொன்னாங்க எல்லாத்துக்குமே பக்கா பர்மிஷன் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நானும் சரவண அண்ணா கிட்ட கேட்கும்போது கொடியிலேருந்து நிகழ்ச்சி பண்ணுற வரைக்கும் எல்லாத்துக்கும் லெட்டர் எழுதி போட்டு பக்காவாக பர்மிஷன் வாங்கி தான் தம்பி ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். அப்புறம் ஏன் நான் இந்த மாதிரி பர்மிஷன் இல்லாமல் கீழே இறங்கி வந்தோன்னா ஆனந்த் சார் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் இப்போ மேடையில் சொன்னீங்களே, தளபதி சொன்னார் பர்மிஷன் இல்லாமல் ஒரு கொடி கூட ஏற்றக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, எல்லாமே பர்மிஷன் ப்ராப்பராக வாங்கி தான் கொடி ஏற்றணும்னு சொன்னீங்களே அப்படின்னாங்க. அதுக்கு ஆனந்த் சார் ஆமாம், அதுதான் தளபதியோட உத்தரவு, அதேபடி தான் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உடனே அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, இதே மாதிரி புதுக்கோட்டையில் புதுப்பேட்டையில் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் கொடி ஏற்றிருக்காங்க, அங்கேயும் பர்மிஷன் வாங்கலை, இப்போ நீங்கள் இங்கே நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்க, இங்கேயும் பர்மிஷன் வாங்கலையேன்னு சொல்கிறாங்களே அப்படின்போது ஆனந்த் சார் சொன்னார், இல்லை தளபதி வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சார் வந்து கிளம்பிட்டார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அனுமதிப்படாமல் கொடியேற்றி நிகழ்ச்சி பண்ணாங்கன்னு சொல்லி 2-3 ஆர்டிகல்ஸ் 2-3 வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ இதனால தான் நான் சரவணாக்கு ஃபோன் பண்ணி இதை கிளாரிட்டி பண்ணேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் இருந்தது, இது மக்களுக்கு கண்டிப்பாக இதை கொண்டு வந்து சேர்க்கணும். அது என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஸோ அங்கே நிகழ்ச்சிக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கும், வீடியோ எடுக்கும், இப்போ என்ன மாதிரி நானாக சேனலில் போடுறதுக்கு நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நான் போயிருந்தேன். அதே மாதிரி நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க, மீடியாலேருந்தும் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ மேடைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற பொதுமக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ டாப் ஆங்கிள்லேருந்து எடுத்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். ஸோ நீங்கள் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அங்கே வந்திருந்த ஒரு கேமராமேன் ட்ரோன் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி அந்த ட்ரோனை வந்து மேலே பறக்க விட்டுருக்காரு. ஸோ சிட்டிக்குள்ளேயும் சரி, மெயினாக எல்லா இடத்துலையும் ட்ரோன் பறக்க விடணும்னா ஒரு பர்மிஷன் வாங்கணும். ஸோ பர்மிஷன் இல்லாமல் ட்ரோன் பறக்க விடக்கூடாது. ஆனால் நிறைய பக்கத்தில் ரயில்வே காலனி இருக்கலாம், இந்த மாதிரி என்ன வேணால் இருக்கலாம். ஸோ ட்ரோனுக்கு வந்து அதோட சர்டிஃபிகேட் காமிச்சு ஒரு லோக்கல் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கணுன்றது இப்போ வந்த ரூல்ஸுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்தால் தெரியல, இப்போ வந்த ரூல்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி எப்போ பார்த்தீங்கன்னா மேலே ட்ரோனை வந்து பறக்க விட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கேஸு மாதிரி பிளான் பண்ணி போலீஸ்காரங்களாம் வந்து ட்ரோனுக்கு பர்மிஷன் வாங்கலை. ஏன்னா எல்லாருமே பர்மிஷன் வாங்கி நடத்துறதுனால எல்லாருமே செம தைரியமாக இருந்தோம், இது வந்து பிரச்சனை இல்லைன்ட்டு. ட்ரோனுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த கழக தோழர்களுக்கும் சரி, அங்கே நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கும் சரி, ட்ரோனுக்கும் சம்மந்தம் கிடையாது. அங்கே வந்த நபர் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுக்காக ட்ரோனை பறக்க விட்டுருக்காங்க. ஸோ இது எப்படி திருப்பிட்டாங்கன்னா, நம்ம கட்சிக்காரங்க, இந்த தோழர்கள், நம்ம ஆளுங்க வந்து பர்மிஷன் இல்லாமல் நிகழ்ச்சியை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட்டே பண்ணி விட்டாங்க. ஸோ இது கேட்கும்போது தான் இது கிளியரிட்டியாக புரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரோனை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ட்ரோனை எடுத்துகிட்டு போயிட்டு 2000 ரூபா ஃபைன் கட்டி தான் அந்த ட்ரோனை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, வெளியே நடக்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம கட்சியை லிங்க் பண்ணி அனுமதி இல்லாமல், ஆனந்த் சார் சொன்ன விஷயமும் இதுதான், தளபதி சொன்ன விஷயமும் இதுதான், பர்மிஷன் இல்லாமல் ஒரு இடத்துல கூட கொடியேற்றக்கூடாது, பக்கா பர்மிஷனோட பண்ணுங்க. நமக்கு தான் அட்வொகேட் விங்கு எல்லாருமே இருக்காங்க. ஸோ எல்லாரையும் வச்சு ப்ராப்பராக பண்ண நிகழ்ச்சிக்கே இந்த மாதிரி பண்ணுறாங்க. நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் அந்த ட்ரோனு வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், அதை வந்து நம்மளோட லிங்க் பண்ணி டைட்டில் என்ன வந்துச்சுன்னா, அனுமதி இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் கொடியேற்றினாரு, கொடி நிகழ்ச்சி பண்ணாங்கன்னு சொல்லி வந்துச்சு. இதே மாதிரி புதுப்பேட்டையில் கூட மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை குமாரண்ணன் பார்த்தீங்கன்னா கொடியேற்றி வச்சார் புதுப்பேட்டையில். ஸோ அங்கே கூட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணோம். கொடி ஏற்றுற டைமில் வந்துட்டு நீங்கள் கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்தது. இந்த மாதிரி பல இடத்துல பல விஷயங்கள் நடந்திருக்கு. செஞ்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பேனர்ஸ் எல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. வச்ச உடனே ரசிகர் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருந்தது இல்லை. கட்சியை மாறினோடனே எல்லாருக்கும் என்ன தாட் வந்துச்சுன்னா, ஓ இவங்க பசங்க நிறைய பேர் இருக்காங்க, பேனரை அகற்ற சொல்கிறது, லோக்கல் பொலிட்டீஷியன்ஸ் வந்து பேனரை அகற்ற சொல்கிறது. நான் யாரை சொல்கிறேன்னு நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எடுத்து அந்த கட்சி பேர் சொல்லணும்னு விரும்பல. பேனர் எடுக்க சொல்கிறது, பல விஷயங்கள் பண்ணிருக்காங்க. எங்கே கொடி வச்சாலும் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு நண்பர்கிட்ட இப்போ பேசினேன், அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கம் கொடி வச்சிருந்த இடம் தான், இப்போ நம்ம அது கட்சி கொடியாக கலர் அடித்த உடனே அந்த கொடி எடுக்க சொல்கிறாங்க. ஏற்கனவே பர்மிஷன் வாங்கி வச்ச இடம் தான் அது, இப்போ கட்சியாக மாறினால அந்த கொடியை எடுக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் வருது. கொடி அனௌன்ஸ் பண்ணோன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் யானை சிம்பிள் இருக்குன்னு சொல்லி ஒரு டீம் சைட்லேருந்து வந்து இது யானை எங்களுக்கு சொந்தமானது, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வருது. இன்னொரு தரப்புலேருந்து ஒருத்தர் வந்து அந்த சென்டரில் இருக்கிற வாகை பூவே கிடையாது, வாகை பூ வேற மாதிரி இருக்கும், இது வந்து தூங்கு மூஞ்சி பூ அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இது என்ன கலர், இது குங்கும பொட்டும் அப்புறம் இந்த மஞ்சளும் இதெல்லாம் சேர்ந்து வர மாதிரி இது கொடி மாதிரியே இல்லையேன்னு சொல்லி ஒரு முன்னாள் அமைச்சர்னு நினைக்கிறேன், ஒரு கட்சியோட முன்னாள் அமைச்சர் டிஸ்பிளேல போடுறோம் பாருங்க, அவர் வர சொல்றாரு, அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த மாதிரி கொடி அனௌன்ஸ்மெண்ட் தாங்க பண்ணாரு தளபதி. வந்து ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி தான் வச்சாரு. உடனே லேயர் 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 லேயர்லாம் ஒரு 4-5 இடத்துல இருந்து வந்துட்டாங்க. இது நமக்கு ஃபர்ஸ்ட் லுக்குக்கு வந்ததுனால நமக்கு பழகிச்சு. ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் சிலுவை போட்டிருக்காரு, அவர் விபூதி வச்சிருக்காரு, அவர் தொப்பி போட்டிருக்கிறாரு, அவர் இது மேல கால் வச்சிருக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு, அப்புறம் சரக்கு பாட்டிலுக்காக பாட்டு பாடுறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்ததுனால நம்ம தோழர்களுக்கு இந்த விஷயம் பழகி போச்சு. படத்துக்கே நமக்கு அரசியல்வாதிங்க சுத்தி பிரச்சனைகள் பண்ணாங்க, பேனர் கிழிக்கிறது, கோஷம் போடுறது எல்லாம் பண்ணாங்க. ஸோ கட்சி ஆகும்போது அவங்க சும்மா இருப்பாங்களா? அது கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. கொடிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். நீங்கள் வேணா நான் சொல்கிறேன், மாநாடு முடிவிட்டோம், ஒருத்தர் கூட நம்ம கிட்ட வர மாட்டாங்க. அந்த மாசை பார்த்துட்டோம், தளபதியோட அந்த ஸ்பீச்சை பார்த்துட்டோம், அதுக்கான விளக்கம், கொடியான விளக்கம் அவர் வந்து மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட நம்மளை தொட மாட்டாங்க. நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர் என்னங்க பர்மிஷன் வாங்காமல் கொடி ஏற்றுறீங்களாமே லோக்கலில் நம்மளை கேட்டாங்க. ஸோ அதனால தான் கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம பண்ணி ஆகணும், இதை நம்ம தெரியப்படுத்தி ஆகணும். பர்மிஷன் இல்லாமல் நம்ம எங்கேயும் கொடியேற்றுறது ஐடியாவே கிடையாது. பர்மிஷன் வாங்கினாலும் லோக்கலில் இருக்கிற பொலிட்டீஷியன்ஸு கொடி வைக்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. லோக்கலில் இருக்கிற கவுன்சிலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கொடி ஏன் வைக்கிறீங்க, கொடியெல்லாம் வைக்கக்கூடாது, கொடியை வைக்க விடாதீங்க, அப்புறம் நீ எதுக்கு ஏன் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி சுற்றுற, நீ எதுக்கு போலீஸ்காரனாக இருக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுறோம். அது கொடுக்காத பட்சத்தில் அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, சட்ட ரீதி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது தலைமை பண்ணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த யானை சம்மந்தப்பட்ட விஷயம் வரும்போதே தலைமையிலேருந்து நியூஸில் ஒரு அறிவிப்பு பார்த்தேன். நியூஸ் 18 ஏதோ சம்திங் நியூஸில் ஏதோ போட்டிருந்தாங்க. அதாவது தவெக தரப்பினர் தேர்தல் ஆணையத்தில் இதுக்காக என்ன விளக்கம் கொடுக்கவும் நாங்கள் தயார்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது, அதை பார்த்தேன். ஸோ அப்போது நம்ம தமிழக வெற்றி கழகம் எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருக்காங்க. எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம இப்படி தான் போகிறோம், நம்மளோட ஐடியா இதுதான், இப்படி தான் பண்ண போகிறோம், இதுக்காக எந்த தரப்புலேருந்து எந்த பிரச்சனையும் வந்தாலும் நேரிடலான்றதை பக்காவாக அவங்க ஒரு நியூஸில் அவங்க அந்த நியூஸ் கொடுத்ததை தான் நான் பார்த்தேன். ஸோ இதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டியாக புரியுது. பிரச்சனைகள் இதை விட அதிகமாக வர அதிக வாய்ப்பு இருக்குது. கொடிக்கே இப்படி சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்னா மாநாடு வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. 5ஆம் தேதி கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ விஜய் அண்ணனும் சொல்லிட்டாரு, படத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தளபதி விஜயன் மக்கள் இயக்கம் தான் போடணும், மீறி பொதுமக்கள் சேவைக்கு கட்சியாக பார்க்கும்போது எல்லாமே தமிழக வெற்றி கழகம்ன்றதுல அவர் தெளிவாக இருக்கார். மாநாடுக்காக நானும் வெயிட்டிங். தளபதி விஜய் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அந்த நாளுக்காக ரொம்ப நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தலைவா சீக்கிரமாக வந்து பேசுங்க, மாநாடு டேட் அனௌன்ஸ் ஆக போகுது. ஸோ ஒரு புரட்சி கண்டிப்பாக நடக்கும். அது எந்த இடம்ன்றது இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணல. விக்கிரவாண்டி, சேலம், திருச்சி, மதுரை ஏகப்பட்ட இடம் போயிட்டுருக்கு. ஃபைனலாக விக்கிரவாண்டின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது நடந்ததுன்னா, மாநாடு முடிஞ்சதுன்னா ஒரு செம்ம பாசிட்டிவிட்டி கிடைக்கும். கொடிகளுக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போக போகிறோம். நம்மளும் இப்போது வில்லிவாக்கத்தில் கொடிகள் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் வருது. அது மாதிரி ஈஸியாக சார் இந்த ஃபங்க்ஷன் பண்ணாருன்னு சொன்னாங்க. ஆனந்த் சார் பேசின விஷயங்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் நான் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். நீங்கள் இந்த நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், இந்த கொடி பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் வந்து அரசியல்வாதிங்க பண்ணுற பிரச்சனைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை எந்த அளவுக்கு கொண்டு போகலாம், உங்களோட தாட். சாதாரணமான ஒரு பொதுமக்கள் மனசில் இருக்குல்ல, என்னடா இந்த பசங்க புது பசங்க வந்திருக்காங்க, புது விஷயங்கள் பண்ணுறாங்க, இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஸோ இவங்களுக்கு இவ்வளோ குடைச்சல் வருது, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் மனசுக்குள்ள ஐடியாஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுறோம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய கட்சியின் கொடியை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கட்சியின் கொடியில் இரண்டு யானை சிம்பிள்களும் ஒரு வட்ட வடிவிலே வாகை பூ கொண்ட ஒரு சின்னத்துடன் அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது 1968ஆம் ஆண்டு சிம்பிள்ஸ் அலாட்மெண்ட் ஆக்ட் அதன் பிரகாரம் எலெக்ஷன் கமிஷனில் 2003 அன்று ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வரப்பட்டு 2004 அதில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து, அதாவது யானை சின்னத்தை அசாம், சிக்கிம் தவிர வேறு எந்த மாநிலத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் யாரும் யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு உள்ளது. இந்த கட்சியினுடைய கொடியை வடிவமைக்கும் போது இது சம்பந்தமாக அவர்கள் இந்த சட்டம் அவர்களுக்கு கவனத்திற்கு வந்திருக்காது என்பது தெரிய வருவதனால் எங்களுடைய கட்சி தலைமை, மத்திய தலைமை அந்த கட்சியுடைய தலைமையுடன் நேரடியாக தொடர்பு சொல்ல வைக்க சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நேரடியாக அவருடைய மேனேஜர் வெங்கட் என்பவரை தொடர்பு கொண்டோம். இது சம்பந்தமாக அந்த சட்ட விளக்கங்களையும் அதற்கான ஆவணங்களையும் அந்த சட்டத்துடைய நகல்களையும் அனுப்பியுள்ளோம். அவர்கள் இது சம்பந்தமாக பரிசீலித்து முடிவெடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அது நல்ல முடிவாக இருக்கும். கட்சிகளுக்குள்ளே ஒரு முரண்பட்ட ஒரு கருத்து வந்து விடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய மத்திய தலைமை அவர்களுக்கு நேரடியாக இந்த தகவலை தெரிவித்து அந்த சட்ட நகல்களை வழங்குமாறு எங்களுக்கு கூறினார்கள். அதன் பிரகாரம் வழங்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அவர்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
வியாழக்கிழமை 22ஆம் தேதி எங்களுடைய தலைமை செயலகத்தில் தளபதி அவர்கள் கொடியேற்றினார்கள். அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி எங்கெல்லாம் கொடியேற்றுகிறார்களோ தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி, அதற்கு அனுமதி பெற்று அதை கொடியேற்றுமாறு தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி இன்று கௌதம் பிரதீப் அவங்களுடைய வீட்டில் வந்து வெளியில் நாங்கள் வந்து அனுமதி பெற்று கொடியேற்றி வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், புடவை, மாணவ மாணவிகளுக்கு வந்து நோட்டு பேகு மற்றும் அன்னதானம் எல்லாம் வழங்கினோம் இந்த நேரத்தில்.
விஜய் அவர்கள் வந்து அனுமதி பெற்று வாங்கணும்னு சொன்னீங்க. இதுவே அனுமதி இல்லாமல் தான் இப்போ பறந்து காவல்துறை சொல்கிறாங்க. அனுமதி வாங்கலைன்னு சொல்கிறாங்க காவல்துறை. இப்போ காலைல புதுக்கோட்டையில் ஏற்றுனாங்க, அங்கேயும் அனுமதி பெறாமல் தான் ஏற்றிருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல அனுமதி பெறாமல் ஏற்றிருக்காங்க.
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதியோடைய அறிவிப்பின்படி எப்பயுமே அனுமதி பெற்று தான் ஏற்றணுன்றது தான் தளபதியோடைய உத்தரவு. அதுபடி தான் இது அவங்க வீட்டில் தான் இந்த பணி.